நவகிரக காப்பு. மண்ணுள் உயிர்கட்கு அனைத்தும் மாறாது நண்ணு நவக்கிரக நண்பு சொலத் தன்னுளவு திங்கள் அணி தங்கும் உயர் செஞ்சுடையார் உள்மகிழ்சேய் கங்கை அருள் ஐங்கரனார் காப்பு. சூரியன் காசினி இருளை நீக்கும் கதிர் ஒளி வீசி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா எனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. சூரியன் சோமன் செவ்வாய் சொற்புதன் வியாழன் வெள்ளி காரியும் ராகு கேது கடவுளார் ஒன்பானாமத் தாரியல் சக்கரத்தை தரித்திரர் பூசித்தாலும் பாரினில் புத்திரர் உண்டாம் பாக்கியம் நல்கும் தானே. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. நிற்கின்றதெல்லாம் நெடுமால் என்று ஓராதார் கற்கின்றதெல்லாம் கடை. இன்னைக்கு நாலாவது வாரம் சூரிய பகவான் வழிபாடு நல்லபடியாக நிறைவடைந்தது. நன்றி.